வாழ்க வளமுடன். Time is not a clock, it's a energy. நேரங்கிறது நம்ம வாழ்க்கைக்குள்ளே வாட்சில் பார்க்குற நேரம் மட்டும் கிடையாதுங்க. இது ஒரு சக்தி, இது ஒரு எனர்ஜி. இந்த எனர்ஜி, இந்த சக்தியை எப்படி பயன்படுத்துறது, நம்ம எந்த நேரத்தில் எதை சொன்னால், யார்கிட்ட பேசினா, நம்ம எந்த நேரத்தில் எந்த செயல்கள் செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் எந்த நேரத்தில் எதை செய்யணும், எப்போ பேசணும், யார்கிட்ட பேசணும், எந்த நிலையிலிருந்து பேசணும், எந்த தன்மையில் பேசணும் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம்ன்ற சாஸ்திரம் நம்ம கற்றுக்கிறோம். இந்த சாஸ்திரத்தில் இந்த சாஸ்திரம் நம்ம முன்னோர்கள் சித்தர்களால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட சாஸ்திரம். இதில் வந்து நம்ம செய்யக்கூடிய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் செஞ்சினாலும் நம்ம நல்ல நேரம்னு பார்க்குறோம், கெட்ட நேரம், குளிகை காலம், ராகு காலம், யமகண்டம் பார்க்குறோம் பாருங்கள். இதையெல்லாம் தாண்டிய சாஸ்திரம் இது. இதில் நம்ம பட்சி அரசில் இருக்கும்போது, நம்ம பட்சி ஊனில் இருக்கும்போது, நம்ம பட்சி அதிகார பட்சியாக இருக்கும்போது, நம்ம அந்த செயல்கள் செய்யும்போது நமக்கு முழுமையாக சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம எந்த நேரத்தில் இந்த செயல்கள் செய்யக்கூடாதுன்றதை தெரிஞ்சுப்போம். ஸோ மொத்தத்தில் நம்ம வாழ்க்கையில் எப்போ எதை செய்யணும், எப்போ எதை செய்யக்கூடாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளே முழுசாக நம்மளே கற்றுக்கிட்டு நம்மளே செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு வாழ்க்கையில் சக்ஸஸ் தான் கொடுக்கும். வர இருபத்தோராம் தேதி ஜூலை மாதம் அன்னைக்கு இந்த பயிற்சி வகுப்பு இருக்குது. வாங்க கலந்துக்கலாம், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். வாழ்க வளமுடன்.